Hi friends, used cars பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்லை விண்டேஜ் கார்களோ பைக்குகளோ பார்த்துட்டு இருக்கீங்களா? அதை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வர ஒரே ஒரு டவுட் தான், எத்தனை ஆண்டுகளுக்குள்ள வாகனங்களை நாங்கள் வாங்கினா எங்களுக்கு நன்மை அப்படின்னு கேட்பீங்க. இதில் ஃபர்ஸ்ட் மூணு பாயிண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மையில் மத்திய அரசாங்கம் கொண்டுட்டு வந்த பதினஞ்சு ஆண்டுகள் கடந்து ஓடக்கூடிய வாகனங்களுக்கு Scrap Policy. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஃப்சி கட்டணங்களை பத்து மடங்கள் உயர்த்திருக்காங்க மத்திய அரசாங்கம். மூணாவது பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் இப்போ அண்மையில் புதுசாக ஒரு ரூல்ஸை போட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக கட்டப்படும் கட்டடங்கள்ல வந்து EV சார்ஜ் போட்டு வந்து அவசியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுகள்லையும் வந்து EV சார்ஜ் போடுறதுக்கு உண்டான ஆப்ஷன்கள் கொடுக்கணுன்ற. இது மூணுத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வாகனங்களை நீங்க எத்தனை ஆண்டுகளுக்குள்ள வாங்கலான்றதை நீங்க கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற முன்னாடி இன்னொன்னையும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம GST two point ஓ. இது எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஸ்கிராப் பாலிசியை பார்த்துடலாம். இப்போ மத்திய அரசாங்கம் அண்மையில் கொண்ட ஸ்கிராப் பாலிசியை பத்தி நம்ம டீட்டெயிலான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதுல செலக்டிவா மூணு கமெண்ட்ஸுக்கு இன்னைக்கு வந்து விடையளிக்கலான்னு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது விண்டேஜ் கார்களோ பைக்குகள் மேல அளவுதி மோகம் கொண்டவர்கள் இவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, நாங்க எங்களோட தாயார்கள் எங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த வாகனங்களை, நாங்க வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இந்த வாகனத்தை வச்சுட்டு இருக்கோம், நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்படி ஸ்கிராப் பாலிசியை திடீர்னு கொண்டுட்டு வந்துட்டாங்கன்னா இப்போ எங்க வாகனங்கள்லாம் ஸ்கிராப்புக்கு உட்படுத்தப்படுமா, எஃப்சி கட்டணங்கள் வேற கூட்டியிருக்காங்களேன்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதுக்கு முக்கியமா அவங்க வந்து எந்த விதமான கவலைகளும் தேவையில்ல. உங்க வாகனங்கள் வந்து நீங்க ஒரு விண்டேஜ் லவர்ஸா இருந்தா பழைய வாகனங்களை நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க எதுக்கு பயப்பட போறீங்க? உங்க வாகனங்கள்ல நீங்க அதிகமா மோகம் வச்சிருக்கிறதுனால இன்னும் அந்த வாகனங்களை கைக்குள்ள வச்சிருக்கீங்க. ஸோ நீங்க மெயின்டெனன்ஸும் கட்டாயம் நல்லா தான் பண்ணிருப்பீங்க. அதனால அதுக்கு வந்து கவர்மெண்ட் சொல்ற நாம்ஸ் படி எஃப்சியை நீங்க நல்லபடியாக பண்ணிட்டு அந்த வாகனங்களை தொடர்ந்து பயணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நோ இஷ்யூஸ். செகண்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுப்பா, சும்மா உருட்டி விடாதப்பா, உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க, எஃப்சி எல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது மட்டும் இல்ல இந்த ஸ்கிராப் பாலிசி எல்லாம் பெருசா வராதுன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு நீங்க இப்ப கவர்மெண்ட் அண்மையில கொண்டுட்டு வந்த திட்டத்தையே பார்க்கலாம். அதுதாங்க EV போர்ட்டுக்கு நிறைய சார்ஜிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆங்காங்கே இந்த சார்ஜ் போர்ட் அம விஷயங்களை அமைக்கணும்னு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து புதுசா நிறைய EV கம்பெனிகள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் இப்போ அண்மையில் நடந்து பார்த்தீங்கன்னா வின்ஃபாஸ்ட் நிறுவனம் ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காற்று மாசுபாடை குறைக்கணுன்றதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வெளியில இருக்க நிறுவனங்கள் இங்கே முதலீடு செய்வதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு இதுவே ஒரு பதிலாக இருக்கும்னு கருதுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் பாயிண்ட், இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி பழைய வாகனங்களை வச்சு தான் தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க. ஸோ இவங்க கேட்ட இது ஒரு நியாயமானது தான். என்னன்னா இவங்க பழைய வாகனங்களை வச்சிருக்காங்க, எஃப்சி கட்டணங்களும் அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ அந்த எஃப்சி கட்டணங்களும் நம்ம செலுத்தணும், இந்த வாகனங்களுக்கும் பழுது பார்த்துட்டு இருக்கணும், எங்களோட அன்றாட வாழ்வாதாரம் என்ன ஆகுன்றது. ஸோ இவங்க கேட்கறது ஒரு நியாயமான விஷயம் தான். இதுக்கு நம்ம கிட்ட பதிலே கிடையாது. நிறைய பேர் கவர்மெண்ட்டையும் அது நிறைய விஷயங்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்தாலும் கூட ஒரே ஒரு விஷயத்துல இதுல சரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி வாகனங்கள், குறிப்பாக சொல்லணும்னா வேனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்கள். இந்த வேனு கார்களில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களை பள்ளிக்கு அனுப்பிட்டு இருக்காங்க பேரண்ட்ஸ். அந்த வாகனங்கள் வந்து நிறைய புகைகளை கக்கி கொண்டோம், நிறைய ஓட்டை பழுதுகளோட ரஸ்டோட தான் அலைஞ்சிட்டு இருக்கு. ஸோ குழந்தைங்களை ஏற்றிட்டு போகிற வாகனங்கள் வந்து சரிவர இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால இந்த எஃப்சியை வந்து ஸோ இவங்க பண்ணுறதுக்கும் அதிகப்படியாக காசு கொடுத்து எஃப்சி பண்ணுறதுக்கு இந்த வாகனம் வேணாம்னு சொல்லிட்டு அது வாகனத்தை வித்துட்டோ இல்லை எஃப்சி பாலிசியில் போட்டுட்டோ புது வாகனங்களை எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு மட்டும் இந்த ஒரு விஷயத்துல தெரியுது. ஆனால் இவங்க கேட்குற கேள்வி என்னும் நியாயமானது தான். ஆனால் அந்த ஸ்கூல் விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணி பார்க்கும்போது அது கொஞ்சம் சரியானதாக இருக்கு. ஆனால் இவங்களோட வாழ்வாதாரம் அப்படியெல்லாம் சுருங்கிறாது. அதாவது நம்மளோட அரசாங்கம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ்நாட்டை சொல்லணும்னா ஏதமான அடுத்தடுத்த ஸ்கீம்கள் கொண்டுட்டு வந்தாலும் மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் தான் கொண்டுட்டு வரும். அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி. ஸோ அதனால வந்து இவங்கெல்லாம் ரொம்ப கவலைகள் கொள்ள தேவையில்ல. இந்த சட்டங்கள்லாம் ஃபர்ஸ்ட் வரட்டும், அதுக்கப்புறம் என்னன்றதை விரைவில் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த யூஸ்டு கார் வாங்குறவங்களோ விண்டேஜ் காருக்கு வாங்குறவங்களோ பைக் வாங்குறவங்களோ என்ன சிந்திச்சு பார்க்கணும் நம்ம சொன்னால அந்த மூணு பாயிண்ட்ஸ். அதுல பாயிண்ட் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த Scrap Policy. இதை பத்தி நம்ம போதுமான அளவுல ரெண்டு வீடியோ பார்ட் ஒன் பார்ட் டூவே போட்டுட்டோம். பார்க்காதவங்க கட்டாயம் அந்த வீடியோ போய் பாருங்க. ஸோ அதை பத்தி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக வள வள கொலவலன்னு இழுக்க தேவையில்ல. அதுல முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா Scrap Policy என்பது அதாவது டெல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை, அதுக்கப்புறம் ஹைதராபாத் இந்த மாநிலங்கள்ல ஆல்ரெடி அமலுக்கு வந்துருச்சு. ஸோ அவங்களோட பதினைந்து ஆண்டுகள் கழிச்ச வாகனங்களை பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கிராப் பண்ணிடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொல்யூஷன்னால தான். ஸோ ஸ்கிராப் பண்ணுறதுனால தான் நம்ம ஊருக்கு இப்போ டெல்லி வாகனங்கள் அதிகமாக படையெடுக்க தொடங்கிச்சு. அங்கேருந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இங்கேருந்தும் நண்பர்கள் என்ன பண்ணாங்க, விலை உயர்ந்த கார்களை வாங்கி கம்மியான ரேட்ல ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கே கிடைக்குதுன்னு வாங்கி பார்சல் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. சென்னை மாதிரி இங்கே வந்து ஹார்பர் இருக்கிற பிளேஸ்ல வண்டி வந்துடுது, இல்லை ஷிப்மெண்ட்ல வேற ஏதாச்சும் கண்டெய்னர் மூலியமா வந்துடுது. ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, அந்த வண்டிகளை எடுத்துட்டு அதை எஃப்சி பண்ணிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ என்ன இதுல ஒரு பிரச்சனைனா, அதாவது பண வசதி உள்ளவங்க வண்டி மேல விண்டேஜ் மோகம் உள்ளவங்க தப்பிச்சிருவாங்க. ஏன்னா அதிகமான எஃப்சி கட்டணங்கள் கேட்டால் கூட கொடுத்து அதில் பயணிச்சிருவாங்க. இப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாம் இந்த மாதிரி விலை உயர்ந்த பிராண்டான கார்களை வந்து பதினஞ்சு வருஷம் தாண்டிய கார்களை வந்து டெல்லி போன்ற மாநிலங்களோ இல்லை வேற மாநிலங்களோ இருந்து இங்கே எடுத்துட்டு வந்தாங்கன்னா இங்கேயே நாளைக்கு அது சட்டங்கள் அமலுக்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சுன்னா அப்போ அவங்களோட நிலைமை என்னன்றதை மிடில் கிளாஸ் பீப்புள் கட்டாயம் செக் பண்ணி ஆகணும். இதுதாங்க இந்த Scrap Policy. Scrap Policy மூலியமா நீங்க உங்க வாகனங்களை போடுறதுனால அதாவது இந்த மாதிரி சட்டங்கள் வந்தா கூட இன்னொருத்தர்கிட்ட விற்றா உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா ஸ்கிராப்ல எடுத்தாங்கன்னா எடைக்கு தான் எடுக்க போறான்னு வச்சுக்கோங்க. ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா கூட அதுல ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ரோட் டேக்ஸ்ல இந்த மாதிரி இன்சூரன்ஸ்ல நிறைய ஆஃபர்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இல்லாமல் நீங்க ஷோரூம்ல போயிட்டு ஆன் ரோட் பிரைஸ்லயும் கொஞ்சம் குறைப்பாங்க. ஸோ அதுல வர லாபத்தை ஒரு லட்ச ரூபாவை தவிர்த்து அங்க நீங்க வண்டி எடுக்கும் போது உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் கிடைச்சிரும். ஸோ இது மாதிரி தான் Scrap Policy செயல்படுது. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழக அரசு அண்மையில கொண்டுட்டு வந்திருக்க இந்த EV ஈவிக்கு வந்து எவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுத்து கொண்டுட்டு வராங்கன்றது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊர்லயும் பொல்யூஷன் வந்து எப்போ வேணாலும் மாசுபடலாம். ஏன்னா ஜனத்தொகை பெருத்துருச்சு, எல்லாருமே வாகனங்களை வாங்குறதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால தான் தமிழக அரசாங்கமும் ஈவிக்கு முன்னுரிமை கொடுக்குது. ஸோ நம்ம வந்து பழைய கார்களை வாங்கி காற்று மாசுபாடு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் உட்பட்டு இதில் சிக்கி துவைக்க போறோமா இல்லை புதிதாகவே வண்டிகளை வாங்கிக்கலாமான்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம். மூணாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது அண்மையில மத்திய அரசாங்கம் எஃப்சி கட்டணத்தை பத்து மடங்கு உயர்த்தினாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா லோடு வண்டிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்றதுக்கெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கட்டிட்டு இருக்கேன். நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க.
இப்போ அந்த கட்டணங்களை எப்படி பிரித்து மாற்றிருக்காங்கன்னா, அதாவது பத்து டு பதினஞ்சுல ஒரு எஃப்சி, பதினஞ்சு டு இருபதுக்குள்ள இருக்க ஒரு எஃப்சி, இருபது ஆண்டுகள் கடந்து ஓடிக்கொண்டிருக்க வண்டிகளுக்கு எஃப்சி ஃபீஸ் என்ன வருதுன்னு நம்ம பார்த்தோம்னா, பழைய டூ வீலர்களுக்கு நம்ம எஃப்சி பண்ணும்போது அறுநூறு ரூபாவா இருந்துச்சு ஓல்டு சார்ஜஸ். இப்போ நியூ சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா நானூறு முதல் ரெண்டாயிரம் வரைக்கும் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ வீலர், நம்ம பழைய சார்ஜஸ் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நானூறு முதல் அறுநூறு இருந்துச்சு த்ரீ வீலருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அறுநூறு முதல் ஏழாயிரம் வரைக்கும் வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்கள், நம்ம ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ற கார்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பழைய சார்ஜ் அறுநூறு இருந்துச்சு, ஆயிரம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அறுநூறு முதல் பதினஞ்சாயிரம் வரைக்கும் போகுதுன்னு சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது லோடு வெஹிக்கிள், பேசஞ்சர் வெஹிக்கிள், இதுக்கு பழைய சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரம் முதல் இருபதாயிரம் வரைக்கும் போயிருக்கு. ஸோ எஃப்சி சார்ஜஸ் வந்து ரொம்ப கடுமையாக பத்து மடங்கு கூட்டினதன் விளைவே ஒரே ஒரு ரீசன் தான், பழைய வாகனங்கள் எல்லாம் முழுசாக ஒழிக்கணும், புது வாகனங்களை வந்து மக்களை வாங்க வைக்கணும். காரணம் என்னன்னா நிறைய இந்த மாதிரி பொல்யூஷன் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு, ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி சட்டங்களை வந்து அமல்படுத்திட்டு வராங்க. இப்போ எஃப்சியில் வந்து எந்தெந்த வாகனங்கள் வந்து பாஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டீரியர் வந்து நல்லா புதுப்பொலிவோட பெயிண்ட் எல்லாம் அடிச்சுட்டு பக்காவாக நிறுத்திடுவோம். சின்ன சின்ன ஏதாச்சும் வந்து பட்டி டிங்கரிங்லாம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டயர்கள் ரொம்ப பழசாக இருந்தால் அதை மாற்றிடுவோம். இது மாதிரி மட்டும் எஃப்சியை காமிச்சு பாஸ் பண்ணி ஓட்டிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் எஃப்சி வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகள் கழித்த வாகனத்தை சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எஃப்சி வந்து ரொம்ப கட்டணங்களையும் உயர்வு பண்ணிட்டாங்க. அதை ஸ்ட்ரிக்டாகவும் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பியூசி டெஸ்ட்லாம் பாஸ் பண்ணி ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா எஃப்சின்றது நம்ம எப்போ எடுப்போம், முப்பது நாட்களுக்கு முன்னாடி நம்ம வேகனில் அப்ளை பண்ணிடுவோம். அப்போ பியூசி டெஸ்ட்டில் நம்ம வந்து பாஸ் ஆயிடுவோம். பியூசி டெஸ்ட் சர்டிஃபிகேட் நம்ம வாங்கிடுவோம். ஆர்டிஓ கிட்ட அதை நம்ம கொடுக்கும்போது அவங்களும் ஒரு செக்அப் எடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துலையும் நம்ம வந்து டெஸ்டிங்கில் பாஸ் ஆகணும். அடுத்தது அதில் ஏதாச்சும் வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் சர்வீஸ் சென்டர் நாடி எமிஷன் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிடணும். ஏதாச்சும் உள்ளே இருக்க இன்ஜின் கோளாறுகள்னால தானே இந்த பியூசி ஃபெயில் ஆகுது. ஸோ இன்ஜின்கள்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வேறு எதுவும் பிரச்சனை இருக்கா, மெக்கானிக்கல் சார்ந்த விஷயங்களை செக் பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டிஓவில் நீங்கள் இன்ஜின் அதாவது ஸ்வாப் எதுவும் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு தனியாக டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி வைக்கணும். இவ்வளோ இதெல்லாம் மீறி உங்கள் வாகனங்கள் மறுபடியும் உங்களுக்கு ஓகேன்னு எஃப்சியை பாஸ் பண்ணாதான் நீங்கள் உங்கள் வாகனங்களை ஓட்ட முடியும். ஸோ இதுக்கே வந்து அதிகமான சார்ஜஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. எஃப்சி பண்ணுறதுக்கு நார்மலாக வந்து கவர்மெண்ட்டே இவ்வளோ சார்ஜஸ் போட்டிருக்குல்ல. ஸோ உங்களில் எத்தனை பேர் எஃப்சி சார்ஜஸை வந்து டைரெக்டாக வேகனோட வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணி டைரெக்டாகவே பண்ணுவீங்க? எல்லாருமே வேலைக்கு போவீங்க, இல்லை வந்து தெரியாதவங்க இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, ஒரு டீலர்களையோ இல்லை வந்து வேற ஏதாச்சும் ஒரு ப்ரௌசிங் சென்டரையோ எங்கேயாச்சும் போய் தான் ஒருத்தர் நாடி நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அவங்க உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்பாங்களா? எப்படி ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க? ஸோ அதுக்கு மேலே இப்போ இருபதாயிரம் ரூபாய் எஃப்சி வருதுன்னா அவங்க ஒரு கமிஷன் வைப்பாங்கல்ல. ஸோ அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ முப்பதாயிரம் ரூபாய் வருது. இந்த வண்டி வாகனத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுற விஷயம்லாம் இருக்குல்ல, அதாவது யூஸ்டு கார்ஸை ஆல்ரெடி வாங்கிடுவீங்க. அதுக்கே நீங்கள் வந்து மெக்கானிக்கல் ரிலேட்டடாக ஒரு நாற்பதாயிரம் ரூபா வச்சு செலவு பண்ணியிருப்பீங்க. அது போக நீங்கள் இந்த கார்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா இந்த பெயிண்டிங்கு வேற ஏதாச்சும் கொஞ்சம் அழகு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணியிருப்பீங்க. இந்த வண்டி வாகனத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கங்கே போகும்போது அதுக்கு பெட்ரோலு டோலு கீழுன்னு அது ஒரு செலவு பண்ணியிருப்பீங்க, ஒரு பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் இங்கேயும் வந்துட்டு ஒரு நாற்பது ரூபா செலவு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட புது கார் ஈடு இணையாக இந்த பழைய கார்கள் வந்துடுது இல்லை. ஸோ அதுக்கப்புறமும் எத்தனை வருஷம் நீங்கள் மறுபடியும் ஓட்டிட்டு எஃப்சி பண்ண போறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஸோ கொஞ்சம் பக்கத்தில் நெருங்கி இருக்க மாதிரி எஃப்சி டேட்டில் இருக்கிற கார்களை வந்து விலை கம்மியாக இருக்குன்னா யூஸ்டு கார் வாங்க போறீங்க, அது எல்லாமே புரியுது. ஆனால் நீங்கள் வந்து எடுக்கணுமா எடுக்கக்கூடாதுன்றது நீங்கள் தான் தீர்மானிச்சுக்கணும். இப்போ கூட நம்ம கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் திட்டுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் மக்களாகிய சாதாரண பொதுமக்களாக இருக்காது, அவங்கெல்லாம் டீலர்ஸாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க பழைய கார்களை வச்சு தான் தொழில் பார்த்துட்டு வருவாங்க. நம்ம பேசுகிற வீடியோக்கள்னால மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். மக்களுக்கெல்லாம் அதை பார்த்துட்டு யூஸ்டு கார் வாங்காமல் எங்கே போயிடுவாங்களோன்ட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகுன்றதுல அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வன்மத்தை கக்குவாங்க கமெண்ட்ஸில். அதை பற்றி நம்ம கவலைப்படுறது கிடையாது. ஒருத்தரோட நன்மைக்காக பாடுபடுறதை விட்டுட்டு ஓராயிரம் மக்களுக்கு உதவிகரமாக ஒரு வீடியோ பண்ணாலும் இருக்கும் தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க நீங்கள் யூஸ்டு கார்ஸை எப்படி வாங்கணும், எத்தனை வருஷத்துக்குள்ளே வாங்கணும்னு. நான் எதுவுமே சொல்லலை, நான் சொல்கிறது எல்லாமே அதாவது செய்தி சேனல்கள் ஆகட்டும் சரி, கூகுளில் ஆகட்டும் சரி, எல்லா விஷயமும் தெளிவுபடுத்தி கொடுத்த நியூஸ்களை தான் உங்ககிட்ட வந்து சேர்க்குறேன். நீங்கள் தான் வாங்க போகிறீங்க. ஸோ நீங்கள் தான் இதை பற்றி இந்த கார்களை வாங்கலாமா வாங்கக்கூடாதான்றது யோசிக்கணும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக சொன்ன அந்த ஜிஎஸ்டியை நம்ம மறந்துட்டோம் பாருங்க. ஜிஎஸ்டியில் டூ பாயிண்ட் ஒன்று புதுசாக கொண்டுட்டு வந்தாங்க. அதில் நிறைய கார்களோட விலை பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. நம்ம கார்கள்னு ஒன்று வேணும்னா நம்மளுக்கு எந்த மாதிரி கார்கள் வாங்கணும்னு முன்னாடியே பிளான் பண்ணிக்கோங்க. மைலேஜ் கார்கள் வேணுமா, இல்லை சேஃப்டியில் விலை கூடுனது வேணுமா, இல்லை நிறைய மாடல்கள் உள்ள கார்கள் வேணுமா, நிறைய ஆப்ஷன்கள் உள்ள கார் வாங்கணுமான்னு யோசிக்கணும். இதெல்லாம் யோசிச்சதுக்கு பிற்பாடு நீங்கள் எந்த பக்கத்தில் இருக்க ஷோரூமை நாடி எந்த ஷோரூம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, எந்த ஷோரூமில் வந்து அவங்களோட சர்வீஸ் பெஸ்ட்டாக இருக்குது, ரேட்டுகளையும் குறைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு முன்பணம் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்குள்ள கட்டிட்டு புது கார்கள் எடுக்க முடிஞ்ச வரைக்கும் வந்து போங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த எஃப்சி விஷயத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லோ பட்ஜெட்டில் ஒரு கார் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கார்களை வாங்கி நாளைக்கு எஃப்சிகளுக்கும் செலவு பண்ணிட்டு மெக்கானிக்கல் ரிலேட்டடாகவும் செலவு பண்ணிட்டு உங்களுக்கு எதுவும் கஷ்டம் வந்துடக்கூடாது. அதை நல்லா மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்த்த வீடியோவில் எத்தனை ஆண்டு பழமையான கார்களை வாங்கலாம், பைக்குகளை வாங்கலாம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதே போன்ற ஆட்டோமொபைல் சார்ந்த நியூஸ்களை பார்ப்பதுக்கும் சமூகத்தில் நடக்கும் சில செய்திகளை தெரிந்து கொள்வதற்கும் The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷனில் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு நம்மளுக்கு உந்துதலாக இருக்குன்றது என்றைக்குமே மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்கள் யாரும் கார் பழைய கார்கள் வாங்குறதா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாவது இருக்கட்டும். ஏன்னா பணம் வந்து லேசுப்பட்ட விஷயம் கிடையாதுங்க. சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனால் செலவழிக்கிறது ஒரு செகண்ட்ல பண்ணிடலாம். என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.